Kallakurichi மாவட்டத்துல மிக மிக வேகமாக வளர்ந்து வரும் நம்ம சின்னசேலம் டவுன்ல SPM Grand Properties and Builders பெருமையுடன் வழங்கும் உடனே வீடு கட்டி குடிபோகும் வகையில் DTCP RERA அங்கீகாரம் பெற்ற அழகிய வீட்டு மனைகள் விற்பனைக்கு. வெறும் 5 நிமிட தொலைவில் பேருந்து நிலையம், காவல் நிலையம், cinema theatre, super market, hotels இப்படி எல்லாமே இருக்கு. மற்றும் மிக மிக குறைந்த தூரத்துல அரசு அலுவலகங்கள், அரசு மருத்துவமனை, பள்ளி, கல்லூரிகள் மற்றும் மத்திய அரசால் புதிதாக விரிவுபடுத்தப்பட்டு வரும் ரயில்வே நிலையம். இது எல்லாத்துக்கும் பக்கத்துல இருக்கிறது தாங்க நம்ம SPM Grand City. யாரும் கொடுக்க முடியாத விலையில் நாங்க கொடுக்கறாங்க. சிறப்பு சலுகையா உடனடி கிரையம் பண்றவங்களுக்கு பத்திரப்பதிவு பட்டா ஃப்ரீங்க. அது மட்டும் இல்லாம 1 கிராம் தங்க நாணயம் முற்றிலும் இலவசம். மனையின் சிறப்பம்சங்கள் 70% வரை வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்க பட்ஜெட்ல நாங்களே 2 BHK வீடும் கட்டி தருவோம். 33 அடி தார் சாலை, மனைகள் சுற்றி fencing, 24/7 security, EB connection, street lights மற்றும் வாட்டர் கனெக்ஷன் போன்ற எல்லா அமினிட்டிஸும் உரிய முறையில் அமைத்து தரப்படும். குடியிருப்பு பகுதிகள் மற்றும் சின்ன சேலத்தின் முக்கியமான பகுதியில அமைஞ்சிருக்கிறதுனால சீக்கிரமா அனைத்து மனைகளும் முடியறதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால இப்படி ஒரு அருமையான இடத்தை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்பவே கீழ இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி சைட் விசிட் வாங்க. சைட் பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்க. உங்க சொந்த இடம் மற்றும் சொந்த வீடு கட்டும் கனவை நம்ம SPM கிட்ட நினைவாக்கிக்கோங்க. SPM Grand Properties and Builders Private Limited in SPM Grand City, Chinnasalem, Kallakurichi District. Contact Manager Amudhan, 79041 61049.